வியூவர்ஸ், மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு மூவாயிரத்தி ஐநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொள்ள உள்ளனர். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி பகுதியில் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் மாநாடு முன்னேற்பாடு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ள நிலையில் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் அமைக்கப்பட்டது போல பிரம்மாண்ட கொடிக்கம்பம் ஒன்று மதுரை மாநாட்டிலும் அமைக்கப்பட உள்ளது. மாநாட்டு பணிகள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணி முடிந்தது. த.வெ.க கொடிக்கம்பம் நூறு அடிக்கு பிரம்மாண்டமாக அமைவதும் குறிப்பிடத்தக்கது. நடப்ப உள்ள கொடிக்கம்பத்தில் த.வெ.க தலைவர் விஜய் த.வெ.க கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து மாநாட்டை துவக்கி வைக்க உள்ளார். இந்த கொடிக்கம்பம் மாநாட்டு நுழைவு வாயிலில் அமைக்கப்பட்டு உள்ள பிரம்மாண்ட மாநாட்டின் முகப்பு ஆர்ச் முன்பாக அமைக்கப்பட்டு வருகிறது. ரோட்டிலிருந்து மாநாட்டு திடலுக்குள் நுழையும் நுழைவு வாயிலில் நூறு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட த.வெ.க கொடிக்கம்பம் அமைக்கப்பட உள்ளது. ஐந்து அடிக்கு தோண்டப்பட்டு உள்ள பள்ளத்தில் காங்கிரீட் கலவைகள் போடப்பட்டு உள்ளது. அதனைத் தொடர்ந்து தயார் செய்யப்பட்டு உள்ள பிரம்மாண்ட கொடிக்கம்பம் கொண்டு வரப்பட்டு நடப்படவும் இருக்கிறது. மாநாட்டிற்கு இன்னும் சில நாட்கள் உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென் மண்டலம், மேற்கு மண்டலம், மத்திய மண்டலம் என மூன்று மண்டலத்தை சேர்ந்த சுமார் மூவாயிரத்தி அறுநூறு காவல்துறையினர் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மூன்று மண்டலத்திற்கு உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர். தென் மண்டல காவல்துறை தலைவர் பிரேம் ஆனந்த் சின்ஹா மற்றும் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன் தலைமையில் பத்து காவல் ஆணையர்கள், பத்து காவல் கண்காணிப்பாளர்கள், முப்பத்தி ஐந்து துணை காவல் கண்காணிப்பாளர்கள், எண்பது காவல் ஆய்வாளர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் மாநாட்டு திடல் அருகே காவல் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு உள்ளது. ட்ரோன் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிப்பு பணிகள் நடைபெற இருக்கின்றன. கலவர தடுப்பு வாகனமான வஜ்ரா வாகனங்களும் மாநாட்டு திடல் பகுதியில் நிறுத்தப்பட்டு உள்ளது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.